இவ்வளோ பெரிய சயின்ஸை உள்ளே வச்சிருக்கிறானே, சாப்பிட்றது உங்கள் வேலைம்மா, ஜீரணம் பண்ணுறது உங்கள் வேலையா? நீங்களா வயிற்றுல போட்டு பிரித்து அப்புறமா எல்லாத்தையும் அந்த சத்தெல்லாம் பிரித்து அந்த அந்த திசுக்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு எல்லா உள்ளகிற நுண்ம நுண்ணிய பொருள்களுக்கெல்லாம் யார் அனுப்புறது? சாப்பிட்றது தானே நாம் செய்கிறோம். மறுநாள் போனால் டாய்லெட் போகிறோம், அதெல்லாம் தான் நாம் செய்கிறோம். மீதியெல்லாம் அது உள்ளே யார் செய்கிறது? இறைவன் இருக்கிறான் என்பதற்கு அடையாளமே இந்த இயக்கம்தான். இந்த மனித உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இயக்கத்தை நீங்கள் கவனிக்கலைன்னா வெளியில் இருக்கக்கூடிய அண்டவெளி உங்களுக்கு எப்படி தெரியும்? அண்ட அண்ட அண்டங்களாக போகுதே. நான் அன்னைக்கே சொன்னல, நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தனன்னு சொன்னேனே திருவாசகத்தில் ஒரு ஓமைக்கு சொன்னேன். அப்போ நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தனன்னா இவ்வளோ அண்டங்களுக்கும் காற்று, இவ்வளோ அண்டங்கள்லையும் உஷ்ணம் எல்லாம் இருக்குது இல்லையா? அப்போ அது அது அங்கே இயங்குது. அவன் பே அவன் அண்டத்துக்கு சொந்தக்காரன். அண்டம் தான் அவனுடைய உடல், அண்டமே அவனுடைய உடல். நமக்கு இந்த பிண்டம் தான் உடல். இந்த பிண்டத்துக்குள்ளே அந்த தத்துவம் தான் இங்கே இயங்குது. அதனால் அவனும் இயங்குறான், நாமும் இயங்குறோம். அவன் தான் இயங்குறான்னா நம்மளையும் இயக்கிறான், நம்ம உள்ளே இருந்து இயக்கிறான். இதை நாம் அறிந்து கொண்டால் தன்னைத்தான் அறிதல்னு அர்த்தம். இதை அறிந்து கொள்வதே தன்னை அறிந்து கொள்வதுன்னு அர்த்தம்.